ஆனைமலை புலிகள் காப்பகம் உட்பட உலாந்தி வனச்சரத்தில் தொடர்மழையால் இயல்பு நிலைக்கு திரும்பிய பசுமை. தமிழகத்தில் சுற்றுலா தலங்களில் சிறந்து விளங்கும் ஆனைமலை புலிகள் காப்பகம் வால்பாறை உலாந்தி பகுதியில் கொரோனா வைரஸ் தொற்றின் காரணமாக வால்பாறை டாப்சிலிப் கவி அருவி இடங்களுக்கு வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்திருந்தனர். தமிழக அரசு தளர்வுகள் அளித்த நிலையில் ஆறு மாதங்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் வால்பாறை மற்றும் டாப்சிலிப் பகுதிக்கு வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் வர துவங்கியுள்ளனர். மேலும் டாப்ஸ்லிப்பிலிருந்து யானைகள் வளர்ப்பு முகாம் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் குறைந்த கட்டணத்தில் அழைத்துச் சென்று இருபத்தி எட்டு யானைகள் பராமரிக்கப்படும் யானைகளுக்கு உணவு வழங்குதல் அதன் குணாதிசயங்களை பற்றி சுற்றுலா பயணிகளுக்கு எடுத்துக் கூறுகின்றனர். வனத்துறையினர் தற்பொழுது தொடர்மழையால் டாப்ஸ்லிப் சுற்றுவட்டார பகுதியில் பசுமையான நிலைமைக்கு திரும்பியுள்ளது. இதையடுத்து இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் இது மகிழ்ச்சியாக உள்ளது என கூறுகின்றனர்.
பெரிய
இது சின்ன ஃபஸ்ட்டு
சின்னதா இருக்குமோ? பெரிய என்னமா இருக்கு?
பெருசு பெருசு.
அப்ப பள்ளமா இருக்கு அந்த இடம்.
ஆமாம், அங்கே குட்டி எறும்பு அங்கேயும் இருக்கும்.
இல்லை, இறங்கி போய் எடுத்துருவாங்க.
ஆ, ரொம்ப டேஞ்சர்.
இங்கே இருக்கு, தின்றோம்.
ஆமாம் ஆமாம்,
அப்ப அதையே தின்ன அதை தின்ன விட மாட்டாங்களா?
அது சாப்பிடுங்க சார், அது சாப்பிடுங்க.
அப்ப அங்கே ஆள் இருக்காங்களா?
ஆ,
அப்ப பயந்துக்கிறாங்களா?
அங்கே குக்கிங் இருக்காங்க.
ம்
ஓகே.
ம் எப்போ நான் வரேன் பார்க்கலாம். எடுத்துட்டீங்களா? வீடியோ எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டு மேலே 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 க்ளோஸ் மேலே க்ளோஸ் பண்ணிட்டோம்.
இங்கே பாரு, மேலே இங்கே இருக்கு பாரு, எருமை போது பாரு, எருமை தான் கண்டேன்.